ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒரு லட்சம் வீடுகள் இலவசமாக கட்டித்தரப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதன் மூலம் எவ்வளவு தொகை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக மாற்றும் அரசினோட இந்த முன்னெடுப்பு திட்டம்தான் இந்த குடிசைகள் இல்லாத தமிழகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதுல ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இதை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இந்த ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தோட முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னா, இந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு முன்னூத்தி அறுபது சதுர அடி நிலம் இருந்தால் போதும். அது அந்த இடத்தை வச்சே நீங்க இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணி வீடு கட்டிக்க முடியும். இதுக்கு அரசு சார்பில் மூன்றரை லட்சம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கூடுதல் வசதி வேணும் அப்படின்னா அதுக்கும் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்க ஒரு கம்ஃபர்டபுளான வீடை கட்டிக்க முடியும். இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பூர்வீகமாக கொண்டவர்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் நீங்கள் குடிசை வீடுகளாக இருப்பவங்க, வசிக்கிறவங்க, இல்லது வீடே இல்லாதவங்க கூட இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் ரேஷன் கார்டு, உங்களோட ஆதார் கார்டு, பட்டா, வருமான சான்றிதழ் இதையெல்லாம் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனோட இணைத்து கொடுக்கணும். யார் யாருக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர், கைவிடப்பட்ட பெண்கள் இவங்களுக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் டிஎன்ஆர்டி டாட் டிஎன் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு எப்படி கட்டப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கட்டப்படும் வீடுகள் அனைத்துமே முன்னூத்தி அறுபது அடி சம சதுர அடி இருக்கும். அதில் முந்நூறு சதுர அடி ஆர்சிசி கான்கிரீட் கூரையாகவும், மீதமுள்ள அறுபது சதுர அடி நிலத்தில் தீப்பற்றாத பொருட்களின் மூலம் அமைக்கப்படும் கூரையாகவும் பயனாளிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப கட்டித்தரப்படுகிறது. இருப்பினும் இந்த வீடுகளில் ஆஸ்பெஸ்டாஸ் கூரை, ஓலை இடம்பெறாது. மேலும் கட்டப்படும் வீட்டின் சுவர்கள் அனைத்தும் இன்டர்லாக் சிஸ்டம், செங்கல், ஏஏசி பிளாக் உள்ளிட்ட பொருட்கள் மட்டுமே இடம்பெற்றிருக்கும். இந்த வீட்டில் வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என நினைத்தாலும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு கடனும் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வீடு கட்டுவதற்கான செலவை குறைக்க வேண்டும் என்று நினைத்தால் விரைவாக கட்டி முடிக்க பயன்படுத்தும் தொழில்நுட்ப உபகரணங்கள் அனைத்தையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் டான்சாம் நிறுவனத்திடமிருந்து குறைந்த விலையில் சிமெண்ட்டையும் அரசு நிர்ணயித்த விதிகளை பின்பற்றி சரியான சப்ளையர்களிடமிருந்து இரும்பு கம்பியையும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஸோ இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திட்டத்தை பெற வீ நேரடியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் தமிழக அரசால் நடத்தப்படும் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் கேவிவிடி சர்வே மறு கணக்கெடுப்பு, புதிய குடிசைகள் கணக்கெடுப்பு மற்றும் அனைவருக்கும் வீடு கணக்கெடுப்பு போன்ற மூன்று வகை கணக்கெடுப்பின் மூலம்தான் பயனாளிகள் வந்து செலக்ட் பண்றாங்க. ஸோ ஒருவேளை இந்த மூன்று வகை கணக்கெடுப்பிலும் விடுபட்டவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டி அந்தந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்த மூணு கணக்கெடுப்புலையும் வரல அப்படின்னா தான் நீங்கள் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் கவர்மெண்ட்டுக்கே அந்த உங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ அதன் மூலமாகவே உங்களுக்கு கட்டித் தருவாங்க. அப்படி விண்ணப்பித்த பிறகு அவர்களின் விவரங்கள் ஆய்வு செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் கிராம சபையின் ஒப்புதல் பெறப்பட்டு பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். பின்னர் வரும் ஆண்டுகளில் மாவட்டத்திற்கு வழங்கப்படும் ஒதுக்கீட்டில் அவர்களுக்கு இந்த வீட்டை கட்டித் தருவாங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸோட நிலையை எப்படி சரிபார்க்கிறது நீங்கள் அப்ளை பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு W W dot T N R D dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை போய் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.